ரூம்பா இருக்குன்னு பார்க்க, ஏன்னா பக்கத்தில் ஆள் இருக்கு, அதனால வந்து சவுண்டாக பேச முடியாது. இதே காடு கறியாக இருந்தால் அறுத்து கிழிச்சு போடுவேன். இல்லை, நான் வீடியோ போட்டால் உனக்கு இருக்கிற பேய் இருக்கு, ஒரு கமாண்ட் அடிக்கிற பேயில போவான். நீனே ஒரு சோம்பேறி, உனக்கு ஒரு கேவலம் கேட்கா, உன்னை போட்டு தூக்கி போட்டு அதை இழுத்து போட்டு இழுக்கணும். எருமாட்டு பயல, எருமாட்டு பயல, ஏழை சாவரி எப்படி? இல்லை எனக்கு கமாண்ட் அடிக்க ஏன் அசிங்கமா அடிக்கா நீ? உன்னை எவன் உன் மண்டைய பாரு, வழுக்கு மண்டையா? அட வழுக்கு மண்டையா, வழுக்கு மண்டையா, உன் மண்டை மாதிரி தான் கீழே உனக்கு வழுக்கையா இருக்கும் உனக்கு. பண்ணி பயல, பண்ணி பயல, பரதேசி பயல, இருக்கிற கமெண்ட் அடிக்கிய முட்டா பயல, முட்டா பயல. அறுத்துனது கீழே இருக்கிற உருவி அறுத்து போக மாட்டான் மறுத்தாமா. சேத்த பயல, அசிங்கமா அசிங்கமா கமாண்ட். எருமாட்டு பயல, பக்கத்துல ரூம்ல இல்லை, இவனை இது பெட்டில் ரெண்டு படுக்க வச்சுட்டு நான் இதுல படுத்துடலாம்.
பேசுங்க.
ஆனா இவனோட கொரட்டைக்கு மனுஷன் தூங்க முடியாது. ஒருத்தன் காண்டாமிருகம், ஒருத்தன்
காட்சிலா.
இல்ல இல்ல நீர் பன்னி,
இன்னொன்னு பன்னிக்குட்டி.
கழுத குட்டி. ஆள போற ஆள.
அது.